ஒரே இலங்கை குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் உட்பட ஆறு பேர் கொலை செய்யப்பட்ட ஒட்டாவா படுகொலை சம்பவத்தின் சந்தேக நபரான பத்தொன்பது வயதுடைய இலங்கையர் நேற்று தொலைபேசியின் வாயிலாக ஒட்டாவா நீதிமன்றில் ஆஜரானார். இரண்டாவது நாள் விசாரணை நான்கு நிமிடங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டது. கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் மனநிலை தொடர்பில் விரிவான மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என அந்நாட்டின் சட்ட நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சந்தேக நபர் ஃபெப்ரியோ டி சொய்சா தற்போது ஒட்டாவாவின் கார்லேண்ட் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர் தனது பெயரையும் பிறந்த திகதியையும் மெல்லிய குரலில் கூறியுள்ள நிலையில் அதிகாரிகள் அதை தெளிவாகவும் சத்தமாகவும் சொல்லும்படி கூறியுள்ளார். சந்தேக நபர் ஃபெப்ரியோ டி சொய்சா தற்போது ஒட்டாவாவின் கார்லண்ட் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர் தனது பெயரையும் பிறந்த திகதியையும் மெல்லிய குரலில் கூறியுள்ள நிலையில் அதிகாரிகள் அதை தெளிவாகவும் சத்தமாகவும் சொல்லும்படி கூறியுள்ளனர். நீதிமன்ற விசாரணையின் போது படுகொலை செய்யப்பட்ட இலங்கை குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களில் உள்ள பிழைகளை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் குற்றச்சாட்டில் மாற்றமில்லை என கனேடிய ஊடகம் தெரிவித்துள்ளது. மேலும் வழக்கின் சந்தேக நபர் மீதான குற்றச்சாட்டுகள் நேற்று நீதிமன்றத்தில் மீண்டும் வாசிக்கப்படவில்லை. நீதிமன்ற விசாரணையில் பதில் அளிப்பதற்காக சந்தேக நபர் ஆங்கில மொழியை தெரிவு செய்ததுடன் அடுத்த விசாரணையை எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரான ஃபெப்ரியோ டி சொய்சா மீது ஆறு கொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவர் பாதுகாப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவரது சட்டத்தரணி எவன் லைட்டில் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் தனது மனநிலையை சாக்காக முன்வைப்பாரா என்றும் கேட்கப்பட்டுள்ளது. ஒட்டாவா பல்கலைக்கழகத்தின் சட்ட பேராசிரியர் டெபன் கில்பர்ட் இந்த குற்றவியல் வழக்கின் தன்மையை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் மனநிலை குறித்து குறிப்பிடத்தக்க மதிப்பீடு செய்ய வேண்டியது அவசியம். இதன் சிக்கலான தன்மையை கருத்தில் கொண்டு அத்தகைய செயலை செய்வது அவசியம். இதன் முழுமையான உண்மைகளை வெளிவர இன்னும் சில மாதங்கள் ஆகலாம். சமீபத்திய ஒட்டாவா வரலாற்றில் மிக மோசமான படுகொலை வழக்கின் விசாரணையை சேகரிக்க ஏராளமான ஊடகவியலாளர்கள் நீதிமன்ற வளாகத்தில் காத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரான ஃபெப்ரியோ டி சொய்சாவின் கொலைக்கான காரணம் இன்னும் உறுதியாக தெரியவில்லை என கனேடிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.